படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னுவாம் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைபட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரும் வெற்பும் இடிபட்டவே.
பொருள்: வேலாயுதத்தை தாங்கியுள்ள திருமுருகப் பெருமான்பால் வந்து அருள்வயப்பட்டு வலிமை அடங்கிய சேவலானது வெற்றியைத் தெரிவிக்கும் கொடியில் ஒரு சின்னமாக இடம்பெற்றது. அந்தச் சேவலானது தன் சிறகை அடித்துக் கொண்டபோது கடலானது கிழிபட்டு உடைந்து போயிற்று. அண்டத்தின் முகடுகள் இடிந்து உதிர்ந்தன. நட்சத்திரக் கூட்டங்கள் தடுமாற்றம் அடைந்தன. ஏனைய மலைகளும் மகாமேரு மலையும் தூள்பட்டு இடிந்துவிட்டன.